கணவனிடம் சம்பளம் கேட்ட பொண்டாட்டிக்கு கிடைத்த இன்ப அதிர்ச்சி. உள்ளதும் போச்சு. இணையத்தில் கணவர் மனைவி இருவரும் வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வருகிறது. நான் வீட்டில் அனைத்து வேலையையும் பார்க்கிறேன் என பொண்டாட்டி சம்பளம் கேட்க, அதற்கு கணவன் கொடுத்த பதில்தான் ஒட்டுமொத்த இணையவாசிகளின் கவனத்தையும் பெற்றிருக்கிறது. இதோ அந்த வீடியோ.
சேலரி என்னாச்சு?
என்ன salary?
Twenty nine thousand two ten plus G S T. வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கறேன்ல, அதுக்கு சேலரி கேட்டிருந்தேன்ல, என்னாச்சு?
கொஞ்சம் உட்கார், நான் சொல்ற அமௌண்ட்லாம் நோட் பண்ணு. டெய்லி ரெண்டு பார்சல் வருது, அமேசான், மீஷோ, மிந்த்ரான்ட்டு. ஒரு ரவுண்டா பிப்டீன் தௌசண்ட் போட்டு. மேக்கப், பொட்டு, பூ வளையல், மூக்குத்தி, பிளஷ், லிப்ஸ்டிக், இதுக்கு எல்லாம் மேக்கு செப்போரான்னு பில்ல தூக்கிட்டு வரல, அதுக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் போடு. இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்றல, அதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் போடு. போகாத ஜிம்முக்கு மாசம் மாசம் ஃபீஸ் கட்டுறல, அதுல பர்சனல் ட்ரைனர் வேற, எல்லாம் சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. லேடிஸ் டைம் அவுட்னு போய் நல்லா ஊர் சுத்திட்டு வரல, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடு. டயட் ப்ராடக்ட்ஸ் சொல்லி நாலஞ்சு பவுடர் டப்பா வாங்கி வச்சிருக்கல, அது சாப்பிடுற வெயிட் லாஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. இந்த hair spa, pedicure, manicure, facial, threading, upper lip, அப்புறம் வேக்சிங், அதுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடு. பர்த்டே பார்ட்டி, காது குத்து, அது இதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து வாங்குறல, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடு. எங்க போனாலும் உனக்கு தான் நான் கார் டிரைவர் வரேன். அது ஊருக்கு போறப்ப இங்க இருந்து நல்லா ஓரமா விண்டோ சீட்டை பிடிச்சி நல்லா தூங்கிட்டு வர்றது, அதுக்கு டிரைவர் பேட்டா ஏன்னா அப்புறம் வந்து ஃபியூல் எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. எல்லாத்தையும் கரெக்டா ஆட் பண்ணி எவ்வளவு வருது?
Fifty four thousand.
என்னது சத்தமா கேட்கல?
Fifty four thousand. Fifty four thousand.
நீ எவ்வளவு கேட்ட?
Twenty nine thousand two ten rupees.
அது போக balance twenty four thousand seven ninety. G S T வேணாமா எங்களுக்கு? எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும், ஓகேவா? கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும்.
சேலரி என்னாச்சு?
என்ன salary?
Twenty nine thousand two ten plus G S T. வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கறேன்ல, அதுக்கு சேலரி கேட்டிருந்தேன்ல, என்னாச்சு?
கொஞ்சம் உட்கார், நான் சொல்ற அமௌண்ட்லாம் நோட் பண்ணு. டெய்லி ரெண்டு பார்சல் வருது, அமேசான், மீஷோ, மிந்த்ரான்ட்டு. ஒரு ரவுண்டா பிப்டீன் தௌசண்ட் போட்டு. மேக்கப், பொட்டு, பூ வளையல், மூக்குத்தி, பிளஷ், லிப்ஸ்டிக், இதுக்கு எல்லாம் மேக்கு செப்போரான்னு பில்ல தூக்கிட்டு வரல, அதுக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் போடு. இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்றல, அதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் போடு. போகாத ஜிம்முக்கு மாசம் மாசம் ஃபீஸ் கட்டுறல, அதுல பர்சனல் ட்ரைனர் வேற, எல்லாம் சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. லேடிஸ் டைம் அவுட்னு போய் நல்லா ஊர் சுத்திட்டு வரல, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடு. டயட் ப்ராடக்ட்ஸ் சொல்லி நாலஞ்சு பவுடர் டப்பா வாங்கி வச்சிருக்கல, அது சாப்பிடுற வெயிட் லாஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. இந்த hair spa, pedicure, manicure, facial, threading, upper lip, அப்புறம் வேக்சிங், அதுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடு. பர்த்டே பார்ட்டி, காது குத்து, அது இதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து வாங்குறல, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடு. எங்க போனாலும் உனக்கு தான் நான் கார் டிரைவர் வரேன். அது ஊருக்கு போறப்ப இங்க இருந்து நல்லா ஓரமா விண்டோ சீட்டை பிடிச்சி நல்லா தூங்கிட்டு வர்றது, அதுக்கு டிரைவர் பேட்டா ஏன்னா அப்புறம் வந்து ஃபியூல் எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு. எல்லாத்தையும் கரெக்டா ஆட் பண்ணி எவ்வளவு வருது?
Fifty four Thousand Fifty four thousand.
என்னது சத்தமா? கேட்கல.
Fifty four thousand.
ஆ, நீ எவ்வளவு கேட்ட?
Twenty nine thousand two ten rupees.
ஆ, அது போக balance twenty four thousand seven ninety. ஜிஎஸ்டிலாம் வேணாமா எங்களுக்கு? எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும், ஓகேவா? கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் பாரத் மெயில் டுவெண்டி ஃபோர் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.